Hello guys, welcome back to our pigeon Addictor. இன்றைக்கி நம்ம கேஜில் உள்ள ஒரு குட்டி குஞ்சம் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. இங்கே பார்க்குறதுக்கு வெள்ளையா வெள்ளந்திமா இருக்கானா இவன் தான் அவன். நம்ம கேஜில் ஒரு மயில் புறா ரெண்டு குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. காலையில் கேஜ் திறந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா ஒரு குஞ்சை காணும். நம்ம கேஜை கொஞ்ச நாளாவே காலையில் காக்கா வந்து வளம் வந்துட்டு இருக்கு. இதனால காலை உணவாக காக்காக்கு மாறிட்டான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் திருட்டு பால் குடிக்கிறதுக்கு கீழே உள்ள சிராஜ் பேரில் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாது. அடுத்த நாள் காலையில் தான் பார்த்தேன். அந்த பேருக்குள்ள பார்த்தீங்கன்னா இது உட்காந்துட்டு இருக்கு. அந்த பேர் அப்போ வந்து சிக்ஸ் ஹேட்ச் பண்ணிருந்துச்சு. இந்த புறா உள்ளே போய் உட்காந்துட்டு அந்த புறாக்குள்ள பாலப்பெல்லாம் குடிச்சு நல்லா ஹெல்த்தியாக உட்காந்துட்டு இருக்கு. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாவது பொரிச்ச குஞ்சு ரொம்ப வீக்காக அதுக்கு பாலே கிடைக்காம உட்காந்துட்டு இருக்கு. நார்மலாகவே ரெண்டாவது பொரிக்கிற குஞ்சுக்கு வந்து பால் கிடைக்காது. இதனால அந்த குஞ்சு சாவர கண்டிஷனில் கிடந்துச்சு. இதை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஐடியா வந்துச்சு. இருக்கவே இருக்கு நம்ம பிளாக் பேர், அதில் தூக்கி வச்சிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த புறா இப்போ தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதோட ஓன் ஜீனில் முட்டையில் வந்து கரு வந்து இருந்துச்சு. சரி அதில் ஒரு முட்டையை தூக்கிட்டு இந்த குஞ்சை தூக்கி உள்ள வச்சிருந்தேன். சேக்கமாக பார்த்துருந்தேன். கண்டிப்பாக சேர்த்துருன்னு தெரியும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து சேர்த்துருச்சு. அந்த புறா என்னைக்கு முட்டை விட்டுச்சுங்கிற டேட் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த புறாக்கு நல்லா மில்க் செக்ரேட்டாக இருக்கணும், அதுக்கு நல்லா ஃபீட் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி அதுக்கு செக்ரேட் ஆயிருந்துச்சு. அதுவும் இதுக்கு நல்லா ஃபீட் பண்ணுச்சு. அந்த புறாவோட முட்டையிலையும் சிக்ஸ் இருந்துச்சு. அந்த முட்டை ஹேட்ச் ஆயிடுச்சா? அந்த முட்டையை நான் என்ன பண்ணேன், இதில் மாற்றி வச்சிருந்த சிக்ஸ் ஒழுங்காக வளர்ந்துச்சா எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.